வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, இறந்தவர்கள் ஜாதகத்தை கண்டறியலாமா, கண்டறிவது எப்படி? இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் அந்த பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுகிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். இறந்தவர்கள் ஜாதகத்தை கண்டறியலாமா, அறிவது எப்படி? புதிய தலைப்பு தான். பொதுவாக ஒரு ஜாதகம் ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா என தெரியணும்னா ஜோதிடர்கள் ஆண்காலம் பெண்காலம் என பிரித்து ஆண் நவாம்சம் பெண் நவாம்சம் என வகைப்படுத்தி கணித்து எழுதியிருந்தால் மட்டுமே இது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் என நாம் கண்டறிய முடியும். ஆனால் இறந்தவர்கள் ஜாதகத்தை எப்படி கண்டறிவது? ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் ஜாதகத்திற்கு உரியவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா இறந்து விட்டாரா என ஜாதகத்தில் எதுவும் இல்லை. ஏனெனில் ஜாதகம் என்பது ஜாதகர் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறந்துவிட்டிருந்தாலும் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலைகள் அப்படியே தான் இருக்கும். ஜோதிடத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள், ஊறி திளைத்தவர்கள் சில குறிப்புகளை கொண்டு ஜாதகர் உயிரோடு இருக்கிறாரா உயிரோடு இல்லையா என்பதை நேரடியாக கேட்காமல் சூட்சகமாக கேட்பார்கள். நேரடியாக குறிப்புகளை கொண்டு கேட்டார்கள் என்றால் LIC முகவர் பேசுவது போல்தான், நீங்கள் இறந்துவிட்டால் உங்கள் டபுள் பெனிஃபிட் கிடைக்கும் என்பார்களே, அது போலத்தான் சொல்வது மாதிரி இருக்கும். அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள், இதிலேயே ஊறி தெளித்தவர்கள், ஆயுள் பாவகம் தொடர்பான சில கணிதம் சில விதிமுறைகளை தெரிந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாக ஆயுள் தொடர்பான பதிவுகள் நிறைய பேர் போட மாட்டார்கள். ஏனெனில் மக்களை அச்சப்படுத்தி விடக்கூடாது, பயமுறுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் சில குறிப்புகளை சொல்வார்கள். அதை மனதில் வைத்து மக்கள் அவரவர் ஜாதகத்தை வைத்து பொருத்தி பார்த்து குழப்பிக்கொண்டு பயந்து போவார்கள் என்பதற்காகத்தான் அதை அவ்வளவாக பதிவிடுவது இல்லை. அதே சமயம் ஆயுளை பற்றி தெரிந்து கொள்ள ஜாதக பலன் பார்ப்பது போல அரை மணி நேரத்தில் பார்க்க இயலாது. ஆயுள் கணிப்பதற்கு என தனி கணக்கு விதிமுறைகள் நிறைய உண்டு. ஜாதகத்தை கொடுத்துவிட்டு சென்றால் சில நாட்கள் கழித்து வந்தால்தான் ஆயுள் பற்றி ஓரளவு சொல்லலாம். ஏனெனில் அவ்வளவு கணித முறைகள் இருக்கிறது. ஆராய்வதற்கு தனியாக மெனக்கிட வேண்டும். நவகிரகங்கள் தரும் ஆயுள் கணக்கு என தனி கணக்கு இதற்காகவே உண்டு. இருக்கிற வேலையை விட்டுவிட்டு மெனக்கிட்டு சாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?
என்ற ஒரு கேள்வி வரும். ஆயுள் கணிதம் தொடர்பாக கணித முறைகள் பல வழிகளில் கண்டறியலாம். கிரக நிலைகள், திசா புத்தி நிலைகள் வைத்துத்தான் கிட்டத்தட்ட ஜாதகர் இறப்பின் விளிம்பிற்கு சென்று வந்திருக்கிறாரா, மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களை அனுபவித்து இருக்கிறாரா என கேள்வி கேட்கலாம். மேலும் இந்த ஜாதகர் யார், எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என கேள்வி கேட்டால் இந்த கேள்விக்குள் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்ததாக இருக்கும். ஜாதகத்தில் ஆயுள் பாவகம் காட்டும் சில நுணுக்கமான விஷயங்களை பார்த்தமையானால், அஷ்டமாதிபதி ஆகிய எட்டுக்குடையவன் 1, 2, 3, 9, 12 இருந்தால் 80 வயதிற்கு மேல் ஆயுள் ஓரளவு இருக்கிறது என்று கணித்துக் கொள்ளலாம். அஷ்டமாதிபதியாகிய எட்டுக்குடையவன் 5, 8, 11 இருந்தால் 80 தொடும், அதாவது 75, 76, 77 இந்த ரேஞ்சில் இருப்பார்கள் என்று கணித்துக் கொள்ளலாம். அஷ்டமாதிபதி எட்டுக்குடையவன் 6 இருந்தால் 60க்கு மேல். அஷ்டமாதிபதியாகிய எட்டுக்குடையவன் 4, 7, 10 இருந்தால் 60 வரை. இந்த மாதிரி வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்த ஜாதகர் எவ்வளவு நாள் தோராயமாக வாழ்வார் என மனக்கணக்கு பொறி உடனடியாக தட்ட வேண்டும். நீச கிரக திசை 3வது திசையாக வந்தால் பொறி தட்ட வேண்டும். சனி திசை 4வது திசையாக வந்தால் கண்டங்களை ஏற்படுத்தும். அதே 5வது திசையாக வந்தால் மாரகத்தை ஏற்படுத்தும். மாரகாதிபதி சரராசிக்கு 2, 7, ஸ்திரராசிக்கு 3, 8, உபயராசிக்கு 7, 11 என்று கணித்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். இந்த மாரகாதிபதிகள் திசை நடக்கும் பொழுது நேரடியாக மாரகத்தை கொடுக்காமல் 3, 6, 8, 12 அதிபதிகள் வைத்துத்தான் மாரகத்தை கொடுப்பார்கள். 3, 6, 8, 12 அதிபதிகள் கொல்ல துணிந்தவர்கள் என்றால் 3, 8 மட்டும்தான் ஆபத்தானவர்கள். இந்த ஆயுள் பாவம் கணிக்க வேண்டுமானால் 12 ராசிகளுக்கும் 8ஆம் கட்டத்தை வைத்து 12 × 8 96 வகையாக கட்டங்கள் போட்டால்தான் இதை புரிய வைக்க முடியும். திசை 5வது திசையாக செவ்வாய் திசை வந்தால் அஸ்தமன அதிபதி திசை நடந்து அல்லது லக்னத்திற்கு எட்டுக்குடையவன் திசை நடந்து மரணத்தின் விளிம்பை தொட்டு பார்ப்பார்கள் என்பது போன்ற விஷயங்கள் ஜோதிடருக்கு பொறி தட்ட வேண்டும். குரு திசை 6வது திசையாக வந்தால், ராகு திசை 7வது திசையாக வந்தால் பூரண ஆயுள் பெற்று இருப்பார்கள் என அறிந்து கொள்ள வேண்டும். தற்போது நடக்கும் திசாபுத்திகள் சரியில்லை எனில் சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்து வருவது மிகவும் நல்லது. சிவ வழிபாடு செய்தல் நலமுண்டாகும், பலமுண்டாகும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் அறிந்தவர் தெரிந்தவர்கள் ஜாதகங்களில் இதை பொருத்தி பார்த்து பாருங்கள். ஆயுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பிறப்பும் இறப்பும் தேவரகசியம். இறைவன் தீர்மானித்து தான் அனுப்பியிருப்பான். ஆகையால் அதை பற்றி கவலைப்படாமல் வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, இறைவனிடம் ஒப்படைத்து நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு என்ற பாணியில் வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.